ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ஒரு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இது வந்து வேலைக்கு போகிறவங்க, இந்த கொழுக்கட்டை பூரணம் வச்சு கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க, இல்லை டைம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. இது ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இந்த எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கடை மாவுலேயும் ரொம்ப சாஃப்டாக நல்லா பண்ணிடலாம். இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் பார்க்கலாம். நான் வந்து இந்த கப்பில் 250 மில்லி பிடிக்கும். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறேன், பச்சரிசி மாவு. ஒரு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷமாக ஊறிட்டுருக்குது. அதே கப்லேயே 3/4 கப்பு, இது வந்து இனிப்பு கம்மியாக இருக்குது, அதனால் 3/4 கப்புக்கு மேலேயே நான் வந்து வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் எள்ளு வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை போட்டு ஒரு கப்பு இதுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டு வருவோம். கரைச்சிட்டு அது வடிகட்டிக்கணும். இந்த பக்கம் வந்து நான் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சுக்கிறேன். ஒரு மாவு வந்து தண்ணி நிறைய எடுக்கும், ஒரு மாவு வந்து தண்ணி கம்மியாக இருக்கும். நான் வந்து 2 கப்பு ஊற்றிருக்கிறேன். இந்த பக்கம் வந்து பாசிப்பருப்பை நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லத்தை வந்து நல்லா நான் கரைச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ தூசு குப்பையெல்லாம் இருக்குது. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பருப்பும் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வேகக்கூடாது, குழைய வேகக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் பருப்பாக இருந்தால் போதும். இப்படி ரொம்ப வேகணும் இல்லை, கொஞ்சம் வெந்தால் போதும், முக்கால்வாசி வெந்தால் போதும். மறுபடியும் நம்ம வந்து ஆவியில் வேக வைக்கும்போது மீதி வெந்துடும். இப்போ வந்து அதே கடாயை நான் கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற அந்த வெல்லத்தை ஊற்றிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த தேங்காய் திருவல், அப்புறம் வறுத்து வச்சுக்கிற எள்ளு நல்லா கழுவி காய வச்சு வறுத்து வச்சுக்கிறேன். அந்த எள்ளும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய். இனிப்பு கொழுக்கட்டைக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய்த்தூள்.
கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஹையில் வச்சு நல்லா கொதிச்சோடனே நம்ம மாவு போடணும். அதிலே அந்த வேக வச்சு அந்த பருப்பையும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோடனே தான் நம்ம மாவு போட்டு கிளறணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சோடனே அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த பச்சரிசி மாவு போடலாம். இந்த பச்சரிசி மாவு வந்து நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின கொலக்கட்டை மாவு, இடியாப்ப மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை போட்டுட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா சிம்மில் வச்சு கை விடாமல் கிளறிட்டே இருங்க. இது கட்டிலாம் தட்டாது, நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷத்தில் எனக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி சுருண்டு வரணும். அப்புறம் ரெண்டாவது கையில் வந்து இப்படி ஒட்டாமல் இருக்கணும். கையில் வந்து இப்படி தொட்டு பார்த்தோம்னாக்கா மாவு வந்து ஒட்டாமல் வரணும். இதுதான் பதம். இப்போ இது வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம ஆற வைக்கலாம். இது வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சு நான் ஆற வைக்கிறேன். இப்போ நான் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஈர துணி இருந்தாலும் போட்டு மூடி வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நல்லா ஒரு டைட்டான மூடி இருந்துச்சுன்னா போட்டு ஒரு 5 நிமிஷம் சூடாக ஆற வரைக்கும் மூடி வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டையாட்டம் முடிச்சு வேக வைக்க வேண்டியதுதான். இப்போ இனிப்பு கொழுக்கட்டை நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் கொஞ்சம் இப்படி தடவிட்டு நம்ம கொழுக்கட்டையை பிடிக்க வேண்டியதுதான். கையில் ஒட்டாமல் இருந்து பாருங்கள். பிடிச்சிட்டு நம்ம இப்படி செஞ்சோம்னாக்கா கொழுக்கட்டையாட்டம் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சிடலாம். ஒரு 2-3 உருண்டைக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம். இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சிடலாம். இங்கே பாருங்க, நல்லா வந்து ஒரு பளபளன்னு இருக்கும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். உடனே எடுக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனோடனே நம்ம எடுத்துக்கலாம். அதை இப்போ எல்லா கொழுக்கட்டையும் ஆறிடுச்சு. நான் வந்து சின்ன ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா அருமையான நல்லா சாஃப்டான மாவே அரைக்காமல் நம்ம வந்து வீட்டிலேயே ஒரு கொழுக்கட்டை பண்ணிட்டோம். இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். கார கொழுக்கட்டைக்கு 1 ஸ்பூன் பச்சை மிளகா, 1 ஸ்பூன் இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதே கப்பில் 1 கப்பு மாவு, பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், இதை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய், அப்படி இல்லைனாக்கா ரீஃபண்ட் ஆயில் எது வேணால் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் போட்டுக்கணும். கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சிட்ருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கிற 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பையும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா சிகப்பாக வரணும். நல்லா செவந்ததுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா செவந்துருச்சு. இங்கே பாருங்க, நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற இஞ்சி பச்சை மிளகாய் கருவேப்பிலை இதை போட்டுக்கலாம். இதிலே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பருப்புலாம் வந்து கருகிரும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற தேங்காய் துருவல் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறோம். அதையும் போட்டு வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி. ஒவ்வொரு மாவு வந்து நிறைய தண்ணி இருக்கும். தேங்காய் வதங்கிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் கப்பு டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் டம்ளரில் அளந்தாலும் எல்லாம் அதிலேயே தண்ணியெலாம் அளந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சோடனே நம்ம மாவு போட வேண்டியது ரொம்ப ஈஸி தாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த இது வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம மாவு போட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ வந்து அடுப்பு வந்து இங்கே வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த மாவு போட்டு நல்லா கிளறலாம். இப்படியே போடுங்க, கட்டிலாம் தட்டாது. வச்சு சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடணும். கையில் ஒட்டாமல் வரும். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா சுருண்டு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கொழுக்கட்டையோட பிடிக்க வேண்டியதுதான். அடுத்தது நம்ம வந்து கார கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு மேலே ஒரு ஈரத்துணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ இதுவும் நல்லா ஆறிடுச்சு. இது வந்து கொஞ்சமாக கையில் எண்ணெயோ இல்லை தண்ணியோ தொட்டுட்டு நம்ம வந்து இப்படி கொழுக்கட்டையாட்டம் இதையும் நம்ம வந்து இப்படி பிடிச்சி வைப்போம். இப்படி சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. இப்படி செஞ்சு கையில் இதே மாதிரி இப்படி அமுத்துனோம்னா இந்த மாதிரி ஷேப்பில் வரும். நம்ம 4 விரலையும் வச்சு அமுத்துனோம்னா அந்த மாதிரி ஷேப் வந்துடும். இன்னொன்று செஞ்சு காமிக்கலாம் அதே மாதிரியே.
இதேமாரி நம்ம எல்லா மாவையும் கொழுக்கட்டையாக செஞ்சுக்கலாம். இப்போது எல்லா மாவையுமே இதே மாதிரி நான் கொழுக்கட்டையாட்டம் செஞ்சு வச்சுட்டேன். இங்கே வந்து ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி கீழே ஊற்றிட்டு அடியில் மேலே வந்து கொஞ்சம் துணி போட்டு தண்ணி கொதிக்க வச்சுக்கிறேன். தண்ணி கொதிச்சோன்னே தான் நீங்கள் வந்து இந்த இது வைக்கணும், இந்த கொழுக்கட்டையை வைக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் வச்சிடலாம். இப்படி எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த கொழுக்கட்டையை வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. டைம் பார்த்துக்கோங்க, 10 நிமிஷம் வந்தால் போதும். அதுக்கப்புறம் நல்லா பளபளன்ட்டு வரும். அப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்குது, நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எடுத்து பார்த்தாலே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு, நல்லா பஞ்சாட்டு இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று பிச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவோட இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு விநாயகர் சதுர்த்தி நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.